Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஊழல் அப்படிங்கறதே அது ஒரு ஏமாத்து வேலை. ஆனா அந்த ஏமாத்து வேலையே ஏமாத்தக்கூடிய அளவுக்கு ஒரு இமாலய ஊழல்ல இன்னைக்கு பாஜக ஆதாரத்தோட சிக்கியிருக்கிறாங்க. அதனாலதான் இந்த செய்தி இன்னைக்கு இந்திய அளவுல ஒரு பிரேக்கிங் நியூஸாகவும் ஒரு தலைப்பு செய்தியாகவும் ஒரு முக்கிய செய்தியாகவும் இடம்பெற்றிருக்கு. இப்போ supremecourt கடைசியா ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. sbi bank நீங்க வந்து உங்கள்கிட்ட யார் யாரெல்லாம் தேர்தல் பத்திரம் வாங்கினாங்கன்ற முழு விபரத்தை நாளைக்கு சாயந்தரம் நீங்க வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திங்கட்கிழமை கோர்ட்டு சொன்னாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வேற வழி இல்லாம sbi bank அதை வெளியிட்டுட்டாங்க. sbi bank வந்து அந்த தகவலை தேர்தல் ஆணையம் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையம் இப்போ அந்த முழு விபரத்தையுமே அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்ல யார் யாரெல்லாம் தேர்தல் பத்திரங்கள் வாங்கியிருக்கிறாங்க, எந்தெந்த நிறுவனங்கள் தேர்தல் பத்திரங்கள் வாங்கினாங்க, அது எந்தெந்த கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்டுச்சு, அந்த கட்சிகள் அதை பணமாக்கி இருக்கிறாங்களா அப்படின்ற விபரத்தை முழுசா இப்ப தேர்தல் ஆணையம் வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அடப்பாவீங்களா இப்படி ஒரு ஊழலா அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் நமக்கு தலையை சுத்தி போகுது, அந்த அளவுக்கு இருக்குது. இப்ப நம்ம யார் ஆவலோட எதிர்பார்க்கிறோம்னா இங்க இருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள். ஏன்னா அன்னைக்கு நடக்காத ஒரு ஊழல் 2G ஊழலை வச்சுக்கிட்டு காங்கிரஸ் திமுக பெரிய ஊழல் ஐயோ உய்யன்னு கத்திக்கிட்டு 1,75,000 கோடி ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1,70,000 கோடியை எப்படி அவங்க மறுநாள் பேப்பர்ல போட்டாங்கன்னா 1.75 0 0 0 0 0 சொல்லி ஒட்டுமொத்த அந்த முழு பேஜையுமே ஜீரோவால நிரப்பி இருந்தாங்க. இன்னைக்கு 6,061 கோடி ரூபா இந்த தேர்தல் பத்திரம் மூலியமா இந்த கம்பெனி கிட்ட இருந்து இவங்க வாங்கியிருக்கிறாங்க. இந்த 6,061 கோடி ரூபா எத்தனை ஜீரோ போட்டு நிரப்ப போறாங்க இந்த கோடி மீடியாக்கள் அப்படிங்கிறத நம்ம ஆர்வத்தோட எதிர்பார்க்கிறோம். கோடி மீடியாக்கள் போடுறாங்களோ இல்லையோ, பொதுமக்கள் நம்ம எல்லாருமே இதை என்னைக்குமே மனசுல வச்சுக்கணும். நான் குறிப்பா நம்ம ஓட்டு போடும் போது இப்பேற்பட்ட ஒரு ஊழல் நடந்திருக்கு தெரியுமா, இதை நம்ம மறக்கவே கூடாது. ஓட்டு போடும் போது நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுலயுமே இது வந்து நிக்கணும். அதையும் தாண்டி காங்கிரஸ் கட்சி இனியாச்சும் கொஞ்சம் உயிர் தெழுந்து வாங்கப்பா, இப்பேற்பட்ட ஒரு மேட்டர் நடந்து இவ்வளவு அப்பட்டமான ஒரு ஊழல் உங்களுக்காக supremecourt எடுத்து அழகா லட்டு மாதிரி கையில கொடுத்துருக்கு. இனியாச்சும் இதை வச்சு நீங்க அரசியல் பாதைக்கு ஒண்ணுமையாச்சும் களத்துல இறங்குங்க, காங்கிரஸ் இதை வச்சு களமாடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பர் மேட்டர் காங்கிரஸ் கிடைச்சிருக்குது. இப்போ இந்த தேர்தல் பத்திரத்துல எந்தெந்த கம்பெனிகள் நன்கொடைன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க, பதிலுக்கு இவங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா பார்க்கலாம். இப்போ இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கின கம்பெனிகள் பார்த்தோம்னா அதுல நம்பர் 1 இடத்துல இருக்கிறது ஃபியூச்சர் கேமிங் பிரைவேட் லிமிடெட். இவங்க தான் நம்பர் 1 இடத்துல இருக்கிறாங்க. இவங்க டோட்டலா 1368 கோடி ரூபாய்க்கு 1368 கோடி ரூபாய்க்கு வரைக்கும் இவங்க தேர்தல் பத்திரங்கள் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இவங்க வாங்கின செய்தி ஒரு பக்கம், இன்னொரு செய்தியை சொன்னா இது ரெண்டுத்துக்குள்ள லிங்க் நமக்கு புரியும்.
இப்போ அந்த ஃபியூச்சர் கேமிங் இருக்கிறாங்கல்ல, இவங்க நிறுவனத்து பேர்ல மிகப்பெரிய அளவுக்கு ed ரெய்டு நடத்தப்பட்டுச்சு. ed ரெய்டு நடத்தப்பட்டு பல இடங்கள் இவங்களுக்கு சொந்தமான எல்லா இடங்கள்லயுமே சமீபத்தில் ரெய்டு நடத்தப்பட்டுச்சு. ரெய்டு நடத்தப்பட்டு கிட்டத்தட்ட 409 கோடி ரூபா வரைக்கும் இவங்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு இவங்க மேல எஃப்ஐஆரும் போடப்பட்டுச்சு. அப்பேற்பட்ட ஒரு நிறுவனம் இவங்களுக்கு இன்னைக்கு தேர்தல் பத்திரத்துல இவ்வளவு பெரிய ஒரு தொகை கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 1368 கோடி ரூபா வரைக்கும் தேர்தல் பத்திரத்துல கொடுத்திருக்காங்க. அதோட இந்த நிறுவனம் அந்த கேஸ்ல இருந்து அதுக்கடுத்து சத்தத்தையே காணோம். எப்படி வேற கட்சியில இருக்க ஒருத்தர் ஊழல் கேஸ்ல மாட்டிட்டாரு, ed ரெய்டு நடத்தப்படாம மாட்டும் போது அவங்க பாஜகவுக்கு போகும்போது பரிசுத்தமாயிருவாங்களோ, இங்கே அதே மாதிரிதான் ஒரு கம்பெனி ஏதாவது ஒரு முக்கியமான கேஸ்ல மாட்டுறாங்க போது இவங்களுக்கு தேர்தல் நன்கொடை கொடுத்தா போதும், அவங்களுமே பரிசுத்தமாயிருவாங்க. இப்ப நெக்ஸ்ட் அடுத்த கம்பெனி பார்த்தோம்னா mega engineering and infrastructure limited. இந்த கம்பெனி கிட்டத்தட்ட இவங்க டோட்டலா 1200 கோடி ரூபாய் வரைக்கும் தேர்தல் பத்திரங்கள் வாங்கியிருக்கிறாங்க. இந்த 1200 கோடி ரூபாயில நம்ம தனியா வச்சுக்கிறோம். இதுல கடந்த ஏப்ரல் மாசம் 2023ல ஒரு 100 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்கள் வாங்கி அவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதை கொடுத்த எண்ணி ஒரே மாசத்துல மே மாசம் 2023ல இவங்களுக்கு 14,400 கோடி ரூபாய் மதிப்புள்ள கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் இவங்களுக்கு சாங்ஷன் ஆகுது. தானே போரிவாலி இரட்டை பாதை சுரங்கப்பாதை போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் இந்த கம்பெனிக்கு சாங்ஷன் ஆகுது. இவங்க 100 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் வாங்கின உடனே டோட்டலா இந்த நிறுவனம் வந்து இது வரைக்கும் டோட்டல் தேர்தல் பத்திரங்கள் வாங்கினது 1200 கோடி ரூபாய் வரைக்கும் தேர்தல் பத்திரங்கள் வாங்கியிருக்காங்க. இந்த கம்பெனிக்காக என்ன செஞ்சிருக்காங்க, மங்கோலியாவில் இருக்கக்கூடிய பசுமை எண்ணெய்க்கான ஒரு கான்ட்ராக்ட் இந்தியா சார்பில் இவங்களுக்கு தான் வாங்கி கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி மும்பையோட புல்லட் ரயில் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்டுமே இந்த கம்பெனி தான் கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா இவங்க 1200 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு அடுத்த கம்பெனி தான் இன்னும் பெரிய கொடுமையா இருக்கும், ஹப் பவர் கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியோட தலைமையகம் அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி இங்க இவங்களுக்கு தேர்தல் பத்திரத்துக்கு நிதி கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி பார்த்தோம்னா 18 ஏப்ரல் மாசம் 2019 வருஷத்துல அவங்க தேர்தல் பத்திரங்கள் வாங்குறாங்க. டோட்டலா அவங்க வாங்கினது 14 தேர்தல் பத்திரங்கள். 10 லட்ச ரூபாய் மணிக்கு 9 பத்திரங்களும் 1 லட்ச ரூபாய் மணிக்கு 5 பத்திரங்களும் இந்த கம்பெனி வாங்கியிருக்கிறாங்க. இந்த பாகிஸ்தானத்தை சேர்ந்த கம்பெனி. நல்லா அந்த வாங்கின தேதியை பாருங்க, 18 ஏப்ரல் 2019. இதுக்கு முன்னாடி இங்க நடந்த pulwama தாக்குதல்னு ஒரு தாக்குதல் நடந்துச்சு. நம்ம ராணுவ வீரர்கள் அநியாயமா பலி கொடுத்த ஒரு தாக்குதல். அது நடந்தது 14 பிப்ரவரி 2019. அது நடந்து எண்ணி ஒரு 2 மாசம் கூட ஆகல. 2 மாசம் கழிச்சு பாகிஸ்தானை செஞ்ச பாகிஸ்தான் கராச்சியை சேர்ந்த தலைமையகமாக கொண்ட ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி கிட்ட தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. சொந்த நாட்டுல வாழக்கூடிய முஸ்லிம்கள் ஏதாவது எதிர்த்து பேசிட்டாலோ ஏதாவது உரிமையை கட்டாலோ, ஹே பாகிஸ்தானுக்கு போங்கடா, நீங்களா பாகிஸ்தானுக்கு போடான்னு சொல்லி கத்த வேண்டியது. ஆனா இவங்க தான் பாகிஸ்தான் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு பாகிஸ்தானோட கம்பெனி கிட்ட இவங்க தேர்தல் நிதியை வாங்கக்கூடிய அளவுக்கு இப்பேற்பட்ட நாட்டோட இறையாண்மைக்கு எதிரான கும்பல் தான் இது. இதுக்கு அடுத்த கம்பெனி பார்த்தோம்னா vedananda கம்பெனி, நம்ம தூத்துக்குடி ஸ்டெர்லைட். அந்த vedananda கம்பெனி அவங்களுமே கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் வரைக்கும் தேர்தல் பத்திரம் வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. இப்போ இதுல நவம்பர் 14 2022 தான் இவங்க அதிக அளவுல தேர்தல் பத்திரம், வேதாந்தா கம்பெனி தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா நவம்பர், அதாவது 2022 எண்டுல வாங்கியிருக்கிறாங்க. 2023 ஆரம்பத்துல இவங்களுக்காக ஒரு சட்டமே கொண்டு வராங்க, சுற்றுச்சூழல் விதிமுறை திருத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு திருத்தம் கொண்டு வந்து. ஏன்னா இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை நாசமாக்குற ஒரு இடமாச்சா இவங்க. அப்ப இவங்களுக்காக என்ன செய்யறாங்க, அதுல பல திருத்தங்கள் கொண்டு வந்து சுற்றுச்சூழல் திருத்தம் சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இதனாலதான் தூத்துக்குடியில இவங்க கம்பெனி மூடி இருக்கா, அதுக்காக இவங்க செஞ்ச பின்னாடி செஞ்ச பல ஏற்பாடுகள். இது இல்லாம செமி கண்டக்டர் பிளான்ட் அப்படின்னு சொல்லி அந்த கான்ட்ராக்டுக்கு குஜராத்ல ஒரு மிகப்பெரிய இடம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த செமி கண்டக்டர் பிளான்ட்டுக்காக. அந்த வந்து குஜராத் அரசுடைய ஒப்புதலுக்காக நாங்க காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சமீபத்துல தான் இவங்க அறிக்கை கூட ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க. அப்ப இவங்களுக்கு தேவையான பல விஷயங்கள் பண்ணி கொடுக்கறதாலதான் அங்க 400 கோடி ரூபாய் வரைக்கும் தேர்தல் பத்திரம் கைமாற்றப்பட்டிருக்கு. அடுத்து நவயுகா என்ஜினியரிங் கம்பெனி லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனி கிட்டத்தட்ட 90 கோடி ரூபாய் வரைக்கும் அவங்க தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த நவயுகா இன்ஜினியரிங் கம்பெனி இவங்க யாருன்னு பார்த்தோம்னா சமீபத்துல உத்தரகாண்ட்ல அந்த சுரங்கம் தோண்டும் போது சுரங்கம் அப்படியே இடிஞ்சு விழுந்து உள்ள கிட்டத்தட்ட ஒரு 41 தொழிலாளர்கள் உள்ள சிக்கினாங்க தெரியுமா? அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்க இந்த நவயுகா. இவங்க தான் கிட்டத்தட்ட 90 கோடி ரூபாய்க்கு மேல வரைக்கும் இவங்களுக்கு தேர்தல் பத்திரத்துல நிதி கொடுத்திருக்கிறாங்க. இதனாலதான் பாருங்க, அந்த சுரங்கம் இடிஞ்சு விழுந்துருச்சு இடிஞ்சு விழுந்துருச்சு சொன்னாங்களே தவிர அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்க யாரு, அவங்க பேர் நம்ம கடைசி வரைக்கும் அதுல நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அதை மீட்கிறதுக்காக பல படைகள் வந்தாங்க. ஆஸ்திரேலியால இருந்து ஒருத்தர் வந்தார், வார்னர் ஒருத்தர் வந்தாரு. இங்க நம்ம ஊர் தொழிலாளர்கள் எலித்துளை மூலியமா அதை அவங்கள காப்பாத்துனாங்க. சமீபத்துல அந்த எலித்துளை மூலியமா காப்பாத்துன அவங்க வீட்டை கூட புல்டோசர் வச்சு இடிச்சு முடிச்சாங்க. அது ஒரு தனி கதை. அப்ப காப்பாத்துனவங்கள பேரு உள்ள மாட்டினவங்க சம்பந்தமான விவரம் எல்லாம் நம்ம அதுல கேட்டோமே தவிர அந்த கான்ட்ராக்டை எடுத்தவர் யாருங்க அப்படின்ற நம்ம கேட்டிருக்க மாட்டோம். ஏன் அந்த பேரை நம்ம கேட்கலன்னா அவங்க பெரிய அளவுல இங்க தேர்தல் பத்திரம் மூலியமா நிதி கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் அசாம் முதலமைச்சர் ஒரு மேட்டர்ல மாற்றாரு பாருங்க. Bright Star Investment Private Limited அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் 8 மே 2019 அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்கள் வாங்குறாங்க. இப்படி தேர்தல் பத்திரம் வாங்கின இந்த கம்பெனிக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர், அவங்களுக்கு எப்படியாப்பட்ட ஒரு ஆஃபர் கிடைக்குதுன்னா, அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மருத்துவமனைகள், அங்க இருக்கக்கூடிய மருத்துவ கல்லூரிகள், இது எல்லாத்தோட உள்கட்டமைப்பை சீரமைக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் இந்த கம்பெனிக்கு, இந்த பிரைட் ஸ்டார்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனிக்கு ஒப்படைக்கிறாங்க. அசாம் முதலமைச்சரே ஒப்படைச்சாரு. அப்போ இவங்க இது இவ்வளவு கோடி ரூபாய்க்கு இவங்க தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க. அசாம்ல இருக்கக்கூடிய டோட்டல் மருத்துவமனைகளோட உட்கட்டமைப்பை சீரமைக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் இவங்க கைக்கு மாறுது. ஏன்னா அசாமுடைய முதலமைச்சர் இருக்கிறாரு ஹிமந்த பிஸ்வா சர்மா, அவருக்குமே இதே மாதிரி ஒரு பின்னணி கொண்டு வருதுனே. அவர் காங்கிரஸ்ல இருக்கும்போது அவர் மேல ed ரைடு பண்ணப்பட்டு அவர் மேல எஃப்ஐஆர் எல்லாம் பதிவு செய்யப்பட்டு இப்ப ஏற்பட்டு இருக்கும் போது அவர் பாஜக வந்து சேர்ந்தோடனே மனுஷ பரிசுத்தமாயி இன்னைக்கு ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர் இருக்கிறார் இல்லையா? அந்த மாதிரி இங்கேயும் அதே மாதிரிதான் அவங்க தேர்தல் பத்திரம் வாங்கினாங்க. உடனே அங்க இருக்கக்கூடிய அங்க மெடிக்கல் காலேஜ், ஹாஸ்பிட்டல் இது எல்லாத்தையுமே சீரமைக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் இந்த கம்பெனி கிடைக்குது. அதுக்கடுத்து ஒரு முக்கியமான கம்பெனி சீரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம எல்லாம் அதிகமா கேள்விப்பட்ட பேரு ஒரு பேரு சீரம். இந்த சீரம் வந்து கிட்டத்தட்ட 502 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்காங்க. டாப் லிஸ்ட்ல இவங்க இருக்கிறாங்க. அதிக அளவுல தேர்தல் பத்திரம் வாங்கின கம்பெனில இவங்களுமே ஒரு முக்கியமான கம்பெனியா இருக்கிறாங்க.
இந்த சீரம் தான் கொரோனா தடுப்பூசி சீரம் கம்பெனில தான் நாங்க வாங்குவோம் அப்படின்னு அடம்புச்சி போய் வாங்கினாங்க தெரியுமா? அந்த கம்பெனி தான் சீரம் தடுப்பூசி. இத்தனைக்கும் அரசு சார்பில் தடுப்பூசி தயாரிக்கக்கூடிய மையங்கள் இருக்கு. நம்ம செங்கல்பட்டுல இருக்கு. செங்கல்பட்டுல தடுப்பூசி தயாரிக்கக்கூடிய இடம் இருக்குது. தமிழ்நாடு அரசு கேள்வி கேட்டாங்க, எங்க எங்க தமிழ்நாட்டுல இடம் இருக்குது, இங்கேயே தடுப்பூசி தயாரிக்கலாமே, தடுப்பூசி எவ்வளவு தட்டுப்பாடா இருக்கேன்னு சொல்லி கொரோனாவோட நேரத்துல எவ்வளவு சொல்லியும் இல்ல இல்ல நாங்க சீரம் கிட்ட தான் வாங்கணும்னு சொல்லி அதிகமான தடுப்பூசிகள் அந்த சீரம் கிட்ட தான் அதிக காசு கொடுத்து அவங்க கிட்ட தான் வாங்கினாங்க. ஏன்பா அவங்கள்ட்டே வாங்கலாம்னு அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு புரியல. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் எல்லாம் வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் 502 கோடி ரூபாய்க்கு உங்க தேர்தல் பத்திரங்கள் வாங்கி இருக்கிறாங்க, அது கைமாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரம் இப்பதான் புரிய வருது. நெக்ஸ்ட் ஒரு company PG Shirk construction technology private limited அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி, இவங்க ஜூன் 2022 கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய் அளவுக்கு இவங்க தேர்தல் பத்திரங்கள் வாங்குறாங்க, கைமாற்றப்பட்டுச்சு. இதுக்கடுத்து இவங்களுக்கு ஒரு ஆஃபர் ஒண்ணு கிடைச்சிருக்குது. இந்த கம்பெனி சார்பில் ஒரு இடத்துல ஒரு கட்டுமான வேலை ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கும் போது அப்போ அங்க இருக்கக்கூடிய லிப்ட் அறந்து விழுந்து கிட்டத்தட்ட அதுல 4 பேர் இறந்து போயிடுறாங்க, 2 பேர் படுகாயம் அப்படின்ற அளவுக்கு போயிடுறாங்க. அந்த டைம்ல அந்த மாநில அரசு சார்பில் அவங்க மேல எஃப்ஐஆருமே பதிவு செய்யப்பட்டுச்சு. ஆனா அது எல்லாமே அதுக்கடுத்து அது சத்தத்தையே காணோம். என்னடா சத்தத்தையே காணோம்னா அவங்க தேர்தல் பத்திரம் வாங்கினாங்க, அது கைமாற்றப்பட்டுச்சு, அந்த சத்தம் அதோட அடைக்கப்பட்டுருச்சு. இதுல ஒரு கூடுதல் தகவல் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த பிஜி ஷெர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்காங்கல்ல, இவங்க இந்த லிப்ட் விபத்து ஏற்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க பாஜகவுக்கோ எந்த கட்சிக்குமே இவங்க நிதி கொடுத்ததே கிடையாது. இந்த தேர்தல் பத்திரம் மூலியமா எந்த நன்கொடையுமே கொடுத்தது இல்ல. இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டு இவங்களோட அலட்சியத்தால தான் இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டு 4 உயிர் போயிருச்சு அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் இவங்க மேல ஒரு கேஸ் விழுந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க தேர்தல் பத்திரம் வாங்கி இந்த கைமாறக்கூடிய வேலைகள் அந்த இடத்துல நடந்திருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா ஒண்டர் சிமெண்ட். இந்த ஒண்டர் சிமெண்ட் வந்து 6 நவம்பர் 2023 வந்து இவங்க ஒரு குறிப்பிட்ட தொகை தேர்தல் பத்திரம் மூலியமா வாங்கி அங்க கைமாற்றப்பட்டுச்சு. இது கைமாறப்பட்ட 2 மாசத்துல 2024 ஜனவரி மாசத்திலேயே அவங்களுக்கு குஜராத்ல அவங்க கம்பெனி திறக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுமே பண்ணப்பட்டுச்சு. இதை ஒண்டர் சிமெண்ட் கம்பெனி அதை அறிவிப்பு கொடுத்தாங்க, அவர் நியூ ப்ரொடக்ஷன் ஆன் குஜராத் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய புதிய கம்பெனியோட அந்த போட்டோவை அவங்களே வெளியிட்ட செய்தியுமே இருக்கு. Next quick supply chain private limited அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் வரைக்கும் இவங்க தேர்தல் பத்திரங்கள் வாங்கி கைமாற்றப்பட்டுச்சு. இந்த கம்பெனி யாரு அப்படின்னு அதுல உள்ள புந்து தேடும் போது நம்ம ambani ஜி அவரு இந்த கம்பெனில லிங்க்ல வராரு. நம்ம ambani ஜி இன்னும் இத்தனைக்கும் இந்த தேர்தல் பத்திரங்களோட விஷயத்துல ambani தனிப்பட்ட முறையில் எவ்வளவு கொடுத்தாரு, அதானி தனிப்பட்ட எவ்வளவு கொடுத்தாருன்ற தகவல்லாம் இன்னும் இது வரைக்கும் வரல. இனி அதோட தகவல்களும் இனிமே வெளியில வரும். இப்போ இந்த quick supply chain private limited சார்பில் மட்டுமே 410 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா இவங்களுக்கான எல்லா சலுகைகளும் கொடுக்கப்படுதுல. இப்ப ரஃபேல் விமானத்துக்கான கான்ட்ராக்டா இருக்கட்டும், அவங்களுக்கு இவங்க வீட்டு கல்யாணத்துக்கு ஒரு சின்ன ஏர்போர்ட்டை ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டா மாற்றக்கூடிய சலுகைகள் சொல்லி எல்லாமே வரி சலுகையில இருந்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்குதுன்னா இவங்க பதிலுக்கு இந்த மாதிரி தேர்தல் பத்திரங்கள் மூலியமா பல சலுகைகள் இவங்களுமே செஞ்சு கொடுக்கறதால. அதே மாதிரி யசோதா ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹாஸ்பிட்டல் சார்பிலுமே தேர்தல் பத்திரம் வாங்கி இவங்களுக்கு கைமாற்றப்பட்டுச்சு. அந்த ஹாஸ்பிட்டல் பேர்ல இவங்க அதிக அளவுல கட்டணம் வசூல் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே இருந்துச்சு. அதுக்கு பிறகுதான் இந்த தேர்தல் பத்திரங்கள் இவங்க கொடுத்தாங்களா அப்படின்றது இது சம்பந்தமான முழுமையான விவரம் இனி வெளியில வரும். அடுத்து டொரன் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி, அவங்களுமே அதிக அளவுல தேர்தல் பத்திரங்கள் வாங்கி இங்க கைமாற்றப்பட்டுச்சு. இந்த டொரன் பவர் இந்த கம்பெனிக்கு குஜராத் அரசுல இருந்து குஜராத் அரசுடைய 47,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட் இந்த டொரன் பவர் கொடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா இவங்க தேர்தல் பத்திரம் வாங்கி இங்க கைமாறினதால. அப்புறம் ஷீரடி சாய் எலக்ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி, அந்த கம்பெனில டிசம்பர் 2023 அவங்க மேல ரெய்டு நடத்தப்படுது. அவங்க மேல பலவேறுபட்ட ரெய்டு நடத்தப்படுது. இந்த ரெய்டு நடந்து சில மாசத்திலேயே 2024 ஆரம்பத்திலேயே இவங்க தேர்தல் பத்திரம் வாங்கி அங்க கொடுக்குறாங்க. அப்போ ஒட்டு மொத்தத்துல நம்ம அதை பார்க்கும்போது என்னன்னா, இந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறத இதை வந்து ஒரு சட்டப்பூர்வமான ஒரு ஊழல், சட்டப்பூர்வமா கண்ணு முன்னாடி ஒரு ஊழல் பண்றதுக்காக இந்த மாதிரி ரெய்டு நடத்தி அது மூலியமா தேர்தல் பத்திரம் வாங்குறது, இல்ல உங்களுக்கு ஏதாவது கான்ட்ராக்ட் உங்களுக்கு தேவை இருக்கும், அந்த கான்ட்ராக்டுக்காக இந்த தேர்தல் பத்திரம் மூலியமா கொடுத்து நீ கட்சிக்கு ஏதாவது செய்ய, நான் உனக்கு இந்த கான்ட்ராக்ட் செய்யறேன் இப்படின்னு சொல்லி ஒரு சட்டப்பூர்வமா ஒரு ஊழல் நடந்திருக்கு. இந்த ஊழலை மறைக்கிறதுக்காக தான் தேர்தல் பத்திரம் சம்பந்தமான இந்த சம்பந்த விஷயத்தை தேர்தல் ஆணையத்துக்கு கூட தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்ல, இது ஒரு ரகசியமாக இருக்கும். sbi பேங்குக்கும் அந்த தேர்தல் பத்திரத்தை வாங்குறவங்களுக்கும் அந்த தேர்தல் பத்திரம் அவங்க யார்கிட்ட எந்த கட்சியிட்ட போய் கொடுக்குறாங்களோ அந்த பத்திரத்துக்கும் sbi bank தான் தெரியுமே தவிர மூன்றாவது நபரா இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்துக்கு கூட தெரியாது அப்படின்னு சொல்லி இவங்க இத்தனை நாளா அதை முடி மறைச்சாங்களே, அதுக்கான மொத்த காரணம் இதுதான். இதை இன்னைக்கு supremecourt ஒட்டு மொத்தமா நோண்டி எடுத்து முழு உலகத்தோட பார்வை கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்க ஊர்ல உள்ள எல்லா கட்சியுமே ஊழல்பாங்க, அந்த கட்சி ஊழல் கட்சி, குடும்ப அரசியல் ஊழல் ஊழல் சொல்லி ஊர்ல உள்ள எல்லாரையும் ஊழல் ஊழல்பாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க ஊழல் தான் சந்தி சிரிக்குது. இப்படிப்பட்ட ஒரு இமாலய ஊழலா இவங்க செய்வாங்க அப்படின்ட்டு இதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் இவங்க சம்பந்தமே இல்லாம இப்ப சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தது. 4 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்த மசோதா, அதை இப்ப தேர்தல் நேரத்துல ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு சட்டம், பல மக்கள் போராட்டம் செஞ்ச ஒரு சட்டம், அதை தேர்தல் நேரத்துல கொண்டு வரதுக்கு என்ன காரணம்னா இந்த அளவுக்கு இங்க ஊழல் இருக்குது. இந்த ஊழலை மறைக்கிறதுக்காக தான் சிஏஏ வச்சு எப்படியாவது கொண்டு வந்து மறைச்சிடலான்னு பார்த்தாங்க. இன்னைக்கு சிஏஏ எல்லாம் தூக்கி சாப்பிட்டு போய் இந்த ஊழல் இன்னைக்கு உலக அளவுல மிகப்பெரிய ஒரு செய்தியா இன்னைக்கு பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இது இல்லாம இன்னும் ஜி நம்ம ஜி எப்படிலாம் பிளான் பண்றாரு பாருங்க. கிட்டத்தட்ட 663 நாளா 2 வருஷத்துக்கிட்ட பெட்ரோல் டீசல் விலையில மாற்றம் செய்யாமலே இருந்தாரு. அந்த இமாலய டச் போய் டச் பண்ணியாச்சு, பெட்ரோல் விலை அந்த அளவுக்கு விலை உயர்வு கொண்டு போயாச்சு. அதுல இருந்து கொஞ்சம் கூட இறக்கல, பெட்ரோல் விலை எந்த நினைச்சு கூட பார்க்கல. ஆனா இப்படி ஒரு மேட்ரு வரப்போகுது, தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விஷயம் வரப்போகுது. நேத்து திடீர்னு நம்ம ஜி அறிவிக்கிறாரு, பெட்ரோல் விலையில ஒரு 2 ரூபாய் நான் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதுல கூட அந்த 2 ரூபா புத்தி தான் இருக்குது, 2 ரூபா குறைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி என்னென்னவோ வச்சு இதை மறைக்க பாக்குறாங்க. ஆனா அது மக்கள் முன்னாடி இதை மறைக்க முடியாது அப்படிங்கிறதா உண்மை. இதுல ஒரு உச்சபட்ச கொடுமை என்ன தெரியுமா? இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமா இவங்க இந்த நிதி வாங்கியிருக்கிறாங்க, பல நிறுவனங்கள்ட்ட இருந்து நிதி வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு பதிலுக்கு இவங்க தான் செஞ்சு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் எப்ப நடந்ததுன்னு பார்த்தோம்னா எல்லாம் கொரோனாவோட காலகட்டத்துல. கொரோனாவோட காலகட்டத்துல அதுக்கான மருந்து இருக்குதா இல்லையா அது தெரியாது. கொரோனாவுல எல்லாமே லாக்டவுன் மூடப்பட்டு பொழைக்கிறதுக்கு வழி இல்லாம, வீட்டு வாடகை கொடுக்க வழி இல்லாம சொல்லி மக்கள் பெரிய அளவுல கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ்வாதாரத்தை இழந்து போய் தவிச்சாங்க.
பல வட மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் இங்கிருந்து நடந்தே போனாங்க. நடந்து போய் பல பேர் உயிரை விட்டா எல்லாத்தையுமே உடம்பை எல்லாத்தையுமே இழந்தான். இப்படி இந்திய மக்கள் எல்லாருமே இந்த கொரோனாவோட காலகட்டத்தில் லாக்டவுன்ல கஷ்டப்படக்கூடிய நேரத்துல தான் இவங்க தேர்தல் பத்திரத்துல கோடி கோடியா வாங்கி கட்சியை நடத்தி இருந்திருக்காங்க. இப்ப இந்த வருஷத்துல தேர்தல் பத்திரம் வாங்கினது அப்படின்ற விஷயம் மட்டும் பார்த்தோம்னா இந்த கடந்த ஆண்டுல வாங்கினது மட்டுமே பாஜகவுக்கு 1300 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலியமா வருமானம் வந்திருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா காங்கிரஸுக்கு வெறும் 171 கோடி ரூபாய் மட்டும் தான் காங்கிரஸுக்கு வருமானம். அதாவது டோட்டல் ஒட்டுமொத்த கட்சிகளும் வாங்கின வருமானத்தை விட ஒற்றை கட்சியா இருக்கக்கூடிய பாஜக வாங்கின தேர்தல் பத்திரத்துல வந்த வருமானம் அவங்களுக்கு மிக அதிகமா இருந்திருக்குது. இதனாலதான் இவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்றது. இப்ப இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல், அந்த தகவல்ல கூகுள்ல பிஜேபி கட்சியோட விளம்பரம் பண்றதுக்கு இப்ப நம்ம இன்னைக்கு கூகுள்ல நம்ம எது ஒண்ணு தேடினாலும் modi அதை செய்தார், modi இப்பேற்பட்ட ஆட்சி செய்தார், உத்தரப்பிரதேசல அப்படி நடக்குது, உத்தரப்பிரதேச தங்கமழை பொழிகிறதுன்னு சொல்லி எதை திறந்தாலும் விளம்பரம் வரும். நீங்க யூடியூப் திறந்தாலும் யூடியூப்ல விளம்பரம் வரும், கூகுள்ல போய் ஏதாவது சர்ச் பண்ணாலும் அங்க அந்த விளம்பரம் வருதுல. இதுக்காக இவங்க செஞ்சிருக்கக்கூடிய செலவு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு தகவல் அறிக்கை வெளியில வந்திருக்குது. அதுல 2018ல இருந்து இந்த 2024 வரைக்கும் கூகுளுக்கு மட்டுமே இவங்க செலவு செஞ்சிருக்கிறது 80 கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்கிறாங்க. இதுல கடந்த 90 நாள்ல மட்டுமே 30 கோடி ரூபாய் விளம்பரத்துக்கு செலவு செஞ்சிருக்காங்க. கடந்த 90 நாள்ல மட்டுமே. இதுல அதிக அளவுல கர்நாடகா மாநிலத்துக்காக தேர்தல், இப்ப கடைசியாக தானே தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அந்த கர்நாடக மாநில தேர்தலுக்கு மிக அதிக அளவுல செலவு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு. அப்போ ஒரு விளம்பரத்துல ஒரு கூகுள்ல போன்ல பார்க்கும்போது அந்த நடுவுல ஒரு விளம்பரம் வர்றதுக்கு மட்டுமே இந்த அளவுக்கு செலவு பண்றாங்கன்னா காரணம் இத்தனை கம்பெனிகள் தேர்தல் பத்திரங்கள் மூலியமா இவங்களுக்கு கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கு பரிகாரமா இவங்களுமே பல சலுகைகள் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அதனால இப்பேற்பட்ட ஒரு இமாலய ஊழல் நடந்திருக்கிறத மக்களாகிய நாம மறந்துடவே கூடாது. இவ்வளவு ஒரு மோசமா இப்படி ஒரு சட்டப்பூர்வமா ஒரு ஊழலா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஊழல் இன்னைக்கு இவங்க சிக்கி இருக்கிறாங்க. ஆல்ரெடி சிஏஜி சம்பந்தமான ஒரு ஊழல் அறிக்கை ஒண்ணு வெளியில வந்துச்சு. ரோடு போடக்கூடிய கான்ட்ராக்ட், பாலம் கட்டக்கூடிய கான்ட்ராக்ட், ஏன் செத்து போனவனுக்கு மருத்துவம் பாக்குற, செத்து போனவனோட பேர்ல மருத்துவம், செத்து போனவனோட பேர்ல இன்சூரன்ஸ் சொல்லி அதுல எந்த அளவுக்கு ஊழல் நடந்துச்சுன்னு சொல்லி சிஏஜி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அறிக்கை வெளியிட்ட அந்த 3 அதிகாரிகளுமே அவங்கள டிரான்ஸ்பர் பண்ண கதை சொல்லி அதுல பல சம்பவங்கள் நடந்து அது காணாமலே போயிருச்சு. இப்போ இன்னைக்கு இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான இப்படி ஒரு அப்பட்டமான ஒரு ஊழல் நடந்திருக்கும் போது இனியாச்சும் காங்கிரஸ் கட்சி கிட்ட வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னன்னா, இனியாச்சும் கொஞ்சம் உயிரோட எந்திரிச்சு வாங்க அப்படிங்கறத அவங்கள்ட்ட வைக்கிற ஒரே கோரிக்கை. இல்லாத ஊழல் 2G ஊழல், அந்த ஊழலை வச்சுக்கிட்டு ஒரு பக்கம் பாபா ராம்தேவ், ஒரு பக்கம் நம்ம அண்ணா சாரே தாத்தா, எல்லாரையுமே எல்லா பக்கத்திலையும் போராட வச்சுக்கிட்டு 300 ரூபா இருக்கிற கேஸ் சிலிண்டர் 310 ரூபா ஆயிருச்சுன்னா ரோடு ரோடா சிலிண்டர் வச்சு அவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணி அப்படி ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தினாங்க. இன்னைக்கு தொக்கா மாட்டி இருக்குது. இப்பேற்பட்ட ஊழல் உலகத்துல எங்கேயுமே நடக்காதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்பேற்பட்ட லட்டு மாதிரியான விஷயம் உங்க கையில கிடைச்சிருக்குன்னா இனியாச்ச காங்கிரஸ் இந்த விஷயத்தை பொது வெளியில பேசி ஒரு பொது விஷயத்தை கொண்டு வந்து இதை வச்சே நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. அதனால காங்கிரஸ் இனியாச்சும் இதை பயன்படுத்தணும். இதுக்கு மேல அரசியல் கட்சிகளை தாண்டி பொதுமக்களாகிய நாம தான் இனிமே சிந்திக்கணும். நம்ம இப்பேற்பட்ட ஒரு ஊழல் நடந்திருக்குது, இதுக்கு முன்னாடி சிஏஜி சம்பந்தமான அறிக்கையா இருக்கட்டும், இப்பேற்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது இது எல்லாமே நம்ம கண்டிப்பா ஓட்டு போடும் போது ஒரு தடவை சிந்திக்கணும். இப்பேற்பட்ட ஒரு இவங்க கையில எல்லா அதிகாரம் இருக்கு, ed cbi சொல்லி எல்லாத்தையும் வச்சு எப்பேற்பட்ட ஒரு ஆட்டம் ஆடி இருக்கிறாங்க அப்படின்ற நினைச்சு பார்த்துட்டு ஓட்டு போடும் போது ஒரு நிமிஷம் இது எல்லாத்தையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்படி சிந்திச்சு பார்க்க மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம நாடு நாசமா போறத யாராலையுமே காப்பாற்ற முடியாது.
பேட்டை பராக்.